பார்த்தீங்கன்னா மாதாக்கோட்டை ஜல்லிக்கட்டு போயிட்டுருக்குறோம். காலையில் மணி பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு நடுக்குது. காலைல 6 மணிக்கெலாம் 5, 5:30க்கு அங்கே வந்து வரிசையில் உட்காரணும். உட்காந்தா தான் டோக்கன் கிடைக்கும், மாடுபிடி வீரர் டோக்கன். அவங்க எல்லாம் செக்கப் பண்ணி அதுக்கப்புறம் தான் அனுப்பிச்சி விடுவாங்க. அதனால தான் அவ்வளோ காலையிலேயே கிளம்புறோம். இன்னும் வீட்டில் கிளம்புனது மணி 3. இன்னும் அதிகம் வெளியூர் அப்படின்னா முதல் நாள் நைட்டே கிளம்பி ஆகணும். பாருங்க எப்படி நடுக்கிட்டு உட்காந்துருக்கான்னு. எனக்கு கால் வேற இன்சூரி விக்கிக்கு. எப்பொழுதும் போல் நம்ம தலைவன் செல்வம் ஓட்டுறான் வண்டி, வேற லெவல் பைக்கர் மெக்கானிக். நிறைய இடத்துல ஓப்பனில் இருக்கு, விட்றாதயா. ஐயோ ஓப்பனில் இருக்காமா விக்கிய வீடியோ விக்கிய. ஐயோ ஐயோ உனக்கு வேற கொல்ல பாக்குறானுங்கிற மாதிரிதான்.